கலாம் கனவுகள் நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினராக ரொட்டேரியன் கே சீனிவாசன் சிறப்பிக்கிறார்.
சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டம் நிறைவடைந்துள்ளது. இதில் கட்சியின் தேர்தல் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சதீஷ் முருகன். வணக்கம் சதீஷ் முருகன், இந்த ஆலோசனை கூட்டத்தில் யாரெல்லாம் பங்கேற்றார்கள், விவரங்கள்?
வணக்கம். வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில பல்வேறு கட்சிகள் தயாராகி வருகிறது. அதே போல தேமுதிகவை பொறுத்தவரையில பல்வேறு அடுத்த கட்ட நடவடிக்கைகள், குறிப்பாக வருகிற டிசம்பர் 28ஆம் தேதி கட்சியினுடைய தலைவராக இருந்த விஜயகாந்த் அவர்களுடைய இறந்த நாள் வருகிறது. அன்றைய தினம் அந்த குரு பூஜை எவ்வாறு கொண்டாடுவது, அதே போன்று தேர்தல் தொடர்பான பல்வேறு ஆலோசனைகள் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், அதே போன்று பொருளாளர் சுதீஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தை பொறுத்தவரையில பல்வேறு அணி பிரிவு மாநில அளவிலான நிர்வாகிகள் என்பவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதுல பேசப்பட்ட மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது, தேர்தல் சமயத்தில் கட்சிக்கான அந்த தேர்தல் நிதியை எவ்வாறு பெறுவது, எந்த நிர்வாகிகள் எவ்வளவு பங்களிப்பு அளிக்க வேண்டும் உள்ளிட்டவை குறிப்பாக பேசப்பட்டிருக்கிறது. அதன்படி வருகிற கட்சியினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய சுதீஷ் அணி நிர்வாகிகள், அதாவது இளைஞர் அணி, மகளிர் அணி, IT wing உள்ளிட்ட 16 அணிகள் சார்பாக ஒரு ஒரு அணி சார்பிலும் தலா 5 லட்சம் ரூபாயும், மண்டல தலைவர்கள், உயர்மட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட மாநில பொறுப்பாளர்கள் தலா 10 லட்சம் ரூபாயும் வழங்க வேண்டும் என ஆலோசனிக்கப்பட்டதாகவும் தெரிகிறது. இந்த தொகையை பொறுத்தவரையில நாளைய தினம் தேமுதிகவினுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது நடைபெறுகிறது. அந்த கூட்டத்துல வந்து முடிவெடுத்து, அதாவது இந்த நிதியை தங்களால் அந்தந்த நிர்வாகிகளால் வழங்க முடியுமா அல்லது தொகையை குறைக்கலாமா அதிகரிக்கலாமா போன்ற விஷயங்கள் வந்து நாளைய தினம் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டு முடிவு செய்யப்படும் எனவும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறார். பிற நிகழ்ச்சிகள் தொடர்பாகவும் குறிப்பாக அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய அந்த பொதுக்கூட்டம், மாபெரும் அந்த பொதுக்கூட்டம் என்பது கடலூரில் நடைபெற இருக்கிறது, மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாடு தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. பிரதான பேசு பொருளாக, பிரதான ஆலோசிக்கப்பட்ட விஷயமாக தேர்தல் நிதி கட்சி நிர்வாகிகளிடமிருந்து வசூலிப்பது தொடர்பாக நடைபெற்றதாக தகவல்கள் வெளியாகிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.
கலாம் கனவுகள் நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினராக ரொட்டேரியன் கே சீனிவாசன் சிறப்பிக்கிறார்.